உலகுக்கு ஒளியை கொடுக்கும் சூரியனும் சந்திரனும் இணைந்திருந்தால் எவ்வாறு இருக்கும் என்று எப்பொழுதாவது நீங்கள் சிந்தித்துப் பார்த்திருக்கிறீர்களா? காலை நேரத்தில் வானத்தை ஆளும் சூரியன் இரவில் தோன்றும் நிலவுடன் இணைந்திருந்தால் வானம் எவ்வளவு அழகாக இருக்கும். உண்மையிலேயே இவர்கள் இருவரும் ஒரு காலத்தில் இணை பிரியாத சகோதரர்கள். ஆனால் எதிர்பாராத ஒரு சூழ்நிலையால் அவர்கள் இருவரும் பிரிந்து இருக்கிறார்கள். இனி ஒருபோதும் ஒன்றிணைய முடியாமல் தவிக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? இது சற்று புதிதாக இருக்கலாம். இன்றைய பதிவில் நாங்கள் ஜப்பானியர்களின் புராணக் கதைகளில் இருந்து ஒரு முக்கியமான கதையை பார்க்கப் போகிறோம். அதுவே சூரியன் மற்றும் சந்திரனின் பிரிவு. இந்த கதையை தொடர்வதற்கு முதல் ஜப்பானியர்களின் முக்கியமான கடவுள்கள், அவர்களின் தோற்றம் குறித்து ஒரு தனி பதிவு முன்னதாகவே வெளியிட்டுள்ளேன். அதை பார்த்துவிட்டு இந்த கதையை பார்ப்பீர்கள் என்றால் மேலும் ஆழமான புரிதலை பெற முடியும் என்று நம்புகிறேன். அதன் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் வழங்கியுள்ளேன். விரும்புவோர் கிளிக் செய்து பார்வையிடலாம். ஜப்பானியர்களின் மிக முக்கியமான தெய்வமான இசனாகி தனது அன்பு துணை இசனாமி இறந்துவிட்டதால் மறு உலகமான யொமியில் அவளை மீட்க சென்றார். ஆனால் யொமியில் இசனாமியின் உருவம் அழிந்திருந்ததைக் கண்டு இசனாகி அதிர்ச்சி அடைகிறார். தப்பித்து பூமிக்கு திரும்பிய பிறகு அவர் தன்னுடைய உடலை தூய்மைப்படுத்துவதற்காக ஒரு மிசோகி எனும் புனித சடங்கைச் செய்கிறார். அந்த சடங்கின் இறுதியில் அவர் முகத்தை கழுவிய போது அவரது இடது கண்ணிலிருந்து Amaterasu என்ற சூரிய தேவி பிறந்தார். வலது கண்ணிலிருந்து Tsukuyomi என்ற சந்திர தெய்வம் தோன்றினார். மேலும் அவருடைய மூக்கிலிருந்து சுசானோ, கடல் மற்றும் புயல் தெய்வம் தோன்றுகிறார். இசனாகி அமாதெராசுவின் பிரகாசம், ஞானம் மற்றும் அமைதி நலன்களை பார்த்து அவளுக்கு வானத்தின் ஆட்சியாளராக சூரிய தேவியின் பதவியை அளிக்கிறார். அதேபோல சுகுயோமிக்கு இரவின் அமைதி மற்றும் நினைவு சக்தியை பிரதிபலிக்கும் சந்திரக் கடவுளாக பொறுப்பளிக்கிறார். காலப்போக்கில் அமாதெராசுவும் சுகுயோமியும் ஒரே வானத்தில் இணைந்திருந்ததால் நன்மை ஏற்பட்டது. அவர்களது இணைப்பு உலகத்தில் இருள் இல்லாமல் ஒளி பரவ காரணமாகவும் இருந்தது. இப்படி இருக்கையில் ஒரு நாள் உகேமோசி என்ற உணவின் தேவி அமாதெராசுவை ஒரு பெரும் விருந்துக்கு அழைக்கிறார். ஆனால் அந்த நேரத்தில் Amaterasu ஒரு முக்கியமான பணி காரணமாக அங்கு நேரில் செல்ல முடியாத நிலைமைக்கு ஆளாகிறார். அதனால் சுகுயோமியை அழைத்து, நான் செல்ல முடியாத நிலைமையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என நம்புகிறேன். எனக்கு பதிலாக என் சகோதரரான நீங்கள் அங்கு சென்றால் அதுவே மரியாதையாகவும் முறையாகவும் இருக்கும் என்று கூறி Amaterasu சுகுயோமியை அனுப்பத் தீர்மானிக்கிறார். அமாதெராசுவின் வேண்டுகோளுக்கு இணங்க Tsukuyomi தம்மை அழைத்த உணவு தெய்வி உகேமோசியை மரியாதையுடன் சந்திக்கிறார்.
உகேமோசி அவருக்காக உணவுகளை தயாரிக்கத் தொடங்குகிறார். ஆனால் உகேமோசி உணவுகளை மிகவும் வித்தியாசமான முறையில் உருவாக்கினார். தன்னுடைய வாய் மற்றும் மூக்கின் மூச்சிலிருந்து விலங்குகள், பறவைகள், மீன்கள் மற்றும் மாமிசங்களை உருவாக்கி அதை வைத்து சூசி, மோச்சி, மீன் மற்றும் மாமிச உணவுகளை தயாரிக்கிறார். உணவு என்பது புனிதமானது என்று எண்ணும் சுகுயோமிக்கு உகேமோசியின் செயல் அருவருப்பாகவும் புனிதமற்ற முறையாகவும் தோன்றியது. இது ஒரு உணவிற்கு ஏற்ற தயாரிப்பு முறை அல்ல, இது தூய்மையற்ற செயல் என்று Tsukuyomi கூறினார். அதற்கு உகேமோசி, நான் உணவின் தெய்வம். உணவை எப்படி தயாரிக்க வேண்டும் என்பது எனது இயல்பின் ஒரு பகுதியாகும். நிலவின் தெய்வமான நீங்கள் எனக்கு கட்டளையிட முடியாது என்று பதிலளித்தார். இந்த பதிலை கேட்ட Tsukuyomi மிகுந்த கோபமடைந்தார். நான் நிலவின் தெய்வமாக இருந்தாலும் உணவுக்கு தூய்மை அவசியம் என்று சொல்வது கட்டளை அல்ல, நெறிமுறை என்றே சொல்கிறேன் என்று கூறினார். இவ்வாறு இருவருக்கிடையே வாக்குவாதம் தீவிரமடைந்தது. கோபத்தின் உச்சியில் சென்ற Tsukuyomi தனது வாளை எடுத்து உகேமோசியை தாக்கி அவரை கொன்றுவிடுகிறார். Tsukuyomi உணவு தேவியான உகேமோசியை கொன்ற செய்தி அமாதெராசுவின் காதில் விழுந்தது. அவளுடைய உள்ளத்தில் பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. என் சகோதரன் இவ்வாறு ஒரு செயலை செய்வான் என்று நான் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை என்று நொந்து போனாள். Tsukuyomi விருந்திற்கு அழைத்தவரின் உயிரை எடுத்தது அமாதெராசுவை மிகுந்த கோபத்திற்கு உள்ளாக்கியது. சுகுயோமியிடம் சென்று அவரை பார்த்து, தவறுக்கு கொலை செய்வதுதான் தீர்வா? உனக்கு அந்த உரிமையை யார் தந்தது? உயிரை பாதுகாப்பதே தெய்வத்தின் கடமை, உயிரை பறிப்பது அல்ல என்று சாடினார். Tsukuyomi பதில் கூற முயன்றாலும் அவர் செய்தது தவறு என்பதை நிராகரிக்க முடியவில்லை. கோபம் குறையாமல் Amaterasu கடுமையாக பேசினார். நீ என் சகோதரன் என்றாலும் இப்போதிருந்து நாம் ஒரே வானத்தில் இருக்க முடியாது. இனி நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்கக்கூடாது, நான் நடக்கும் இடத்தில் நீ வரவே கூடாது என்று கடும் சபதம் எடுத்தார். அதை கேட்ட Tsukuyomi தவறுக்காக மனமுடைந்து, இதற்கென்றாவது ஒரு நாள் மன்னிப்பு கிடையாதா என்று கேட்டபோதும் Amaterasu உறுதியுடன் கூறினாள். இனி நாம் ஒருவரை ஒருவர் காணவே முடியாது. எப்பொழுதும் வெவ்வேறு நேரங்களில் மட்டுமே வானத்தில் தோன்றுவோம். அன்றிலிருந்து இந்நாள் வரை இருவரும் ஒருவரை ஒருவர் சந்திக்கவில்லை. இருப்பினும் இருவரது மனமும் காயத்துடன் சுழன்று கொண்டுதான் இருக்கின்றது. அந்த நாள் முதல் சூரியன் மற்றும் நிலா ஒரே நேரத்தில் வானில் தோன்றாமல் ஒவ்வொரு நேரத்திலும் தனித்தனியாக நம் கண்களுக்கு தெரிகின்றனர். இது இரு சகோதரர்களின் பிரிவு போன்ற உணர்வோடு பேசப்படும் ஒரு கதையாக இருந்தாலும், உண்மையில் இது உலகத்தில் ஒளி மற்றும் இருளின் சுழற்சி ஏற்படுவதற்கான ஒரு பிரம்மாண்டமான ஜப்பானிய புராணக் கதை. குறிப்பாக பின்னாட்களில் இவற்றை காதலர்களுக்கு இடையிலான பிரிவு என்று கூறுவார்கள். ஆனால் உண்மையில் இருவரும் சகோதரர்கள் என்று ஜப்பானிய புராணம் தெளிவாக கூறுகிறது. ஆகையால் காதலர்கள் என்ற வார்த்தையை நான் தவிர்த்து உண்மையான புராணத்தின் அடிப்படையில் சகோதரர்களின் பிரிவை இதில் கூறியுள்ளேன். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற இன்னும் அற்புதமான கதையுடன் விரைவில் சந்திக்கிறேன். நன்றி.